அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் முழுவதும் பேருந்து கட்டணத்தில் திடீர் மாற்றம் குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாடு முழுவதும் டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் அதிகரித்து வருகின்றன. செல்போன் மூலம் பயனர்கள் உடனடியாக பணம் பரிமாற்றம் செய்யும் வசதி எளிதாக இருப்பதால் டிஜிட்டல் பேமெண்ட் மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிலையில்தான் தமிழ்நாடு முழுவதும் அரசு பேருந்துகளில் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை அதிகரிக்கப்பட உள்ளது. இதனால் பயணிகள் பேருந்துகளில் சில்லறை பிரச்சனையின்றி டிக்கெட்டை எடுக்கலாம். முதல் கட்டமாக தமிழகத்தில் சென்னையிலுள்ள பேருந்துகள், புறநகர் ரயில், மெட்ரோ ரயில்கள் என அனைத்திலும் பயணம் செய்யும் வகையில் ஒரே டிக்கெட் கொண்டு வரப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அதன்படி முதல் கட்டமாக சென்னை மாநகர போக்குவரத்து கழக பேருந்துகளுக்கு ஏப்ரல் முதல் தானியங்கி பயணச்சீட்டு வழங்கும் முறை கொண்டுவரப்பட்டுள்ளது. வரும் நாட்களில் மற்ற நகரங்களுக்கு இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டும் உள்ளது. பேருந்துகளில் இருக்கும் கருவி ஒன்றை ஸ்கேன் செய்து நாம் டிக்கெட் எடுக்கலாம். மாநகர பேருந்து கார்டுகள் எதிர்காலத்தில் வழங்கப்படும். அதை நீங்கள் இதில் டைப் செய்தும் டிக்கெட் எடுக்கலாம். நாம் செல்லும் தூரத்திற்கு ஏற்றபடி டிக்கெட் வழங்கப்படும். வெளிநாடுகளில் இப்படி டேப் செய்யும் முறை ஏற்கனவே அமலில் உள்ளது. அதே முறை தமிழகத்திலும் கொண்டு வரப்பட உள்ளது. அதேபோல டிஜிட்டல் பரிவர்த்தனையை வாங்க நடத்துனர்களும் ஊக்குவிக்கப்பட உள்ளனர். இதற்காக தமிழக அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பையும் வெளியிட்டுள்ளது. அந்த அறிவிப்பில் credit card, debit card, Q R code மூலமாக டிஜிட்டல் பணபரிவர்த்தனை மூலம் அதிக டிக்கெட் விற்பனை செய்யும் அரசு விரைவு போக்குவரத்து கழக நடத்துனர்களுக்கு பரிசு தொகை மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படும் எனவும் அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. இந்த டிஜிட்டல் பண பரிவர்த்தனை தமிழகம் முழுவதும் நடைமுறைக்கு வந்த பின் பேருந்துகளில் டிக்கெட் எடுப்பதில் சில்லறை பிரச்சனை இருக்காது. இதனால் பேருந்து நடத்துனருக்கும் பயணிகளுக்கும் இடையே நடக்கக்கூடிய வாக்குவாதம் தவிர்க்கப்படும் எனவும் கூறப்படுகிறது.